வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிமுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத சுவாமி கருண குருநாதர் அருணா பெருமான் திருப்பள்ளிய சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி யந்திரத்தில் வரிசைப்படி பாடல் எண் 878 திட்டென பல என துவங்கும் திருச்சக்கரப்பள்ளி தலத்தை திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவிட சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். இந்த பாடல் முருகா விலைமாதர் ஆசையர் அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். கலவி இச்சையார வேண்டி பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் தஞ்சாவூருக்கு வடகிழக்கில் 11 மைல் தூரத்தில் உள்ள ஐயம்பேட்டை ஸ்டேஷனுக்கு மேற்கில் அரை மைல் தொலைவில் இருக்குது. திருஞான சம்பந்த சுவாமியுடைய பாடல் பெற்ற அற்புதமான தலம். பாடல் சந்த குறிப்பு எப்படி இருக்குன்னா, தத்த தத்தன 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 தத்த தத்தன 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 தத்த தத்தன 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 தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். திட்டென பல செப்பை அடிப்பன பொன்குடத்தை உடைப்பன உத்தர திக்கினில் பெருவெற்பை விடுப்பன அதன் மேலே செப்ப அத்தி மறுப்பை ஒடிப்பன புற்புதத்தை இமைப்பில் அழிப்பன செய்தலை கமலத்தை அலைப்பன திறமேய புல்தனை ககனத்தில் விடுப்பன சித்த முன்புற விட்டு முறிப்பன புட்ப இக்கன் முடிக்குறி உய்ப்பன இளநீரை புக்குடைப்பன முத்திரையிட்ட தனத்தை விற்பவர் பொய்க்கலவி கூடல் புத்தி உற்றமை அற்றிட எப்பொழுது அருள்வாயே. துஷ்ட நிகிரக சக்திதர பிரபல பிரசித்தல சமர்த்த தமிழ்த்திரைய துட்கர கவிதை புகலிக்கு அரசினும் நாம சொர்க்கம் நிற்க சொல் லட்சண தட்சண குத்தரத்தில் அகத்தியனுக்கு அருள் சொல் குருத்வ மகத்துவ சத்வ ஷண்மோநாத தட்டர சமயத்தை வளர்ப்பவள் அத்தன் முன் புகழ் செப்ப அனுகிரக சத்துவத்தை அழித்திடு செய்ப்பதி மயிலேறி ஷட்பதத்திரள் மொய்த்த மணப்பொழில் மிக்க ரத்ன மதில் புடைசுற்றிய சக்கிரப்பள்ளி முக்கணர் பெற்றருள் பெருமாளே. திட்டென பல செப்பை அடிப்பன பொன்குடத்தை உடைப்பன உத்தர திக்கினில் பெருவெற்பை விடுப்பன அதன் மேலே செப்ப அத்தி மறுப்பை ஒடிப்பன புற்புதத்தை இமைப்பில் அழிப்பன செய் தலை கமலத்தை அலைப்பன திறமேய புல் தனை ககனத்தில் விடுப்பன சித்தம் முன் பொற விட்டு முறிப்பன புட்ட இக்கன் முடிக்குறி உய்ப்பன இளநீரை புக்குடைப்பன முத்திரையிட்ட தனத்தை விற்பவர் பொய்க்கலவி கூடல் புத்தி உற்றமை அற்றிட எப்பொழுது அருள்வாயேன்னு கேட்கிறார் முதல் பகுதியில். இப்போ இந்த பாடலுடைய முதல் வரி, செப்பு குடத்தை உமை கூறலாம் என்றால் திட் திட் என்று செப்பு தட்டை அடிபடும்படி செய்வன. பொற்குடத்தை உமை கூறலாம் என்றால் அந்த குடத்தை உடைபடும்படி செய்வன. மேருமலை ஒப்பிடாம் என்றால் தோற்றதற்கு அடையாளமாக அந்த பெருத்த மேருமலை வடக்கு திசையில் கொண்டு போய் தவம் செய்ய தள்ளிவிடப்பட்டது. அதற்கு மேல் உமை தேடி சொல்ல யானையின் தந்தம் உண்டு, அந்த தந்தத்தையும் ஒடித்து தள்ளுவன. நீர்க்குமிழியை ஒப்பிடலாம் என்றால் அதை இமைப்பொழுதில் அழியும்படி செய்வன. வயல்கள் உள்ள தாமரை முட்டை உமிக்கலாம் என்றால் அதை நீரில் அலையச் செய்வன. சாமர்த்தியம் உள்ள சக்கரவாக பட்சியை ஓமிக்கலாம் என்றால் அதை ஆகாயத்தில் பறக்க விடுவன. ஆடவரின் உள்ளத்தை தன்னோடு சண்டை செய்ய விட்டு அதை அழியச் செய்வன. புஷ்ப பானத்தையும் கரும்பு வில்லையும் கொண்ட மன்மதனுடைய கிரீடத்தை உவமிக்கலாம் என்றால் அந்த முடியையும் குறிவைத்து தள்ளுவன. சிவனுடைய நெற்றிக் கண்ணால் எரிபட்டு தொலைவன. இளநீரை உவமிக்கலாம் என்றால் அதுவும் எடுத்து உடைக்கப்படுவதாம். இங்ஙனம் எதுவும் தமக்கு உவமையாக முடியா என்னும் உண்மையை முத்திரையிட்டு விளக்கும் கொங்கைகளை விலைக்கு விற்பவராம் பொதுமகளிர் நிலைத்திராத பொய்யான புணர்ச்சி இன்பம் வேண்டித் திரியும் புத்தி எனக்கு பொருந்தியுள்ளதே, அது அற்று தொலைய நீ எனக்கு எப்பொழுது அருள் புரிவாய் முதல் பகுதியில் வேண்டார். ரெண்டாவது பகுதியில் துஷ்ட நிகிரக சக்திதர பிரபல பிரசித்தல சமர்த்த தமிழ்த்திரைய துட்கர கவிதை புகழிக்கு அரசெனும் நாம சொர்க்கம் நிற்க சொல் லட்சண லட்சண குத்தரத்தில் அகத்தியன் கருள் சொல் குருத்வ மகத்துவ சத்வ சண்முகநாத. துஷ்டர்களை அடக்கும் சக்திகளை தரிப்பவனே, பிரபலமும் பிரசித்தமும் கொண்ட மகா கீர்த்தி கொண்ட சமர்த்தனே, தமிழ்த்திரைய முத்தமிழில் துஷ்கரம் முடிப்பதற்கு யாத்ததற்கு அருமையானவையான பாடல்களை திருஞான சம்பந்தரை புகழி சீர்காழிக்கு அரசு என்னும் நாமம் புகழ்பெற்று அந்த பாடல்களை கற்பவர்களுக்கு சொர்க்கம் நிற்க வானுலகம் நிலைத்து நிற்கும்படி சொல் லட்சணம் சொன்ன அழகை உடையவனே, தட்சணம் தெற்கு திசையில் உள்ள பூமியாகிய புதிய மலை உள்ள அகத்திய முனிவருக்கு தரத்தில் மென்மையான வகையில் உபதேச சொல்லை சொன்ன குருமூர்த்தியாம் பெருமையுடைய சண்முகநாதனே, தட்டர சமயத்தை வளர்ப்பவள் அத்தன் முன் புகழ் செப்ப அனுகிரக தத் சத்துவத்தை அளித்திடு செய்ப்பது மயிலேறி சட் பதத்திரள் மொய்த்த மணப்பொழில் மிக்க ரத்ன மதில் புடை சுற்றிய சக்கிரப்பள்ளி முக்கணர் பெற்றருள் பெருமாளே. தட்டற தடையில்லாத குற்றமில்லாத வகையில் சமயத்தை சைவ சமயத்தை சிவமதத்தை வளர்ப்பவளாகிய தேவி பார்வதி அத்தன் சிவபெருமான் முன் இவர்களின் திருக்கோயில் சன்னிதானத்தில் அல்லது முன்பு புகழ் செப்ப உனது திருப்புகழை பாடும்படியான அனுகிரக சத்துவத்தை உனது திருவருள் சத்துவத்தை சாரத்தை வலிமை எனக்கு பிரசாதித்த வயலூர் என்னும் தலத்தில் மயில் வாகனாய் விளங்குபவனே, அல்லது சிவபெருமான் முன்பு உன்னை புகழ் செப்ப புகழும்படியாக அவருக்கு குருமூர்த்தியாய் உண்மை பொருளை அவருக்கு அனுகிரகம் செய்த உபதேசித்த வயலூர் மயில் வாகன பெருமாளே, ஷட்பதத்தில் அருகால் கொண்ட வண்டின் கூட்டம் மொய்க்கின்ற நறுமணச் சோலை மிக்குற்று விளங்குவதும் ரத்னமயமான மதில் பக்கங்களில் சுற்றியுள்ளதுமான சக்கிரப்பள்ளி எனும் தலத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் முக்கணராம் சிவபெருமான் பெற்றருடைய பெருமாளே, கலவிக்கு உள்ள புத்தி அற்றிட அருள்வாயே என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இப்போ இந்த பாடல் அற்புதமான கொங்கை வர்ணனை. அதாவது உவமிக்கப்படும் பொருள்கள் எல்லாம் உபமேய பொருளாம். கொங்கைக்கு இந்த காரணத்தால் இணையாக இழிவுடையன என விளக்கும் முறையில் அமைந்துள்ள பாடல். இத்தகைய பாடல்கள் ஏற்கனவே இருக்கு கண் வர்ணனையில். அது மாதிரி இந்த இந்த பாடல் அந்த வகையில் சார்ந்தது. செப்பு குடம் கண்ணான் உலைக்களத்தில் அடிபடும், பொன்குடம் உடைத்தால் உடைபடும். தன் தோல்விக்கு அடையாளமாக மேரு வடக்கே தவங்கிடக்கும். யானையின் தந்தம் ஒடிபட்டுரும். நீர்க்குமிழி ஒரு நொடியில் அடிவரும். தாமரையோ தடாகத்தில் அலையில் அலைச்சல் வரும். சக்கரவாகம் பறந்து உயர ஓடிப்போகும். மன்மதனுடைய முடி எரிபட்டு விழும். இளநீர் உடைபடும். அங்கனம் அதாவது இங்கனம் இந்த உண்மை பொருள்கள் எல்லாம் கொங்கை முன் தோல்வியுற்றன என்னும் விஷயம் முத்திரையிடப்பட்ட பத்திரம் போல விளங்குகிறது. இப்படி பெருமை வாய்ந்த கொங்கை விற்பவராம் விலைமாதல் அற்ப இன்ப சேர்க்கை என்னும் கலவையில் படும் புத்தி அழிந்து நற்புத்தி வர அருள்வாயேன்னு இந்த பாடல வேண்டும். அடுத்தது உத்தர திக்கில் விடுப்பன. வடக்கிருத்தல் என்பது உயிர் துறக்கும் துணிவோடு வடக்கு நோக்கி இருந்த பிரயோபவேஷ விரதத்தை மேற்கொள்ளுதல். பிரயாபவேஷ விரதம்ங்கிறது உயிர் விடுதல் பொருட்டு தருப்பையில் உணவின்றி இருக்கும் மகாவிரதம். புறநானூறு உண்டு. புறப்புண் நாணி வடக்கிருந்தவனேன்னு புறநானூறுல 66வது பாடல். அடுத்தது கம்சன் ஏவின குவலயாபீடம் என்னும் யானையின் தந்தங்களை பறித்து எடுத்து அவற்றால் யானையும் பாகனையும் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கொன்றார். இந்த கருத்தை இங்கே சொல்றார். இங்கே அதாவது செப்ப அத்தி மறுப்பை ஒடிப்பனுங்கிறார். அடுத்தது புல்னா சக்கரவா புல், புட்பைக்கன்னா மன்மதன், சிவபெருமான் மன்மதனை எரித்த வரலாறு ஏற்கனவே படிச்சதுதான். அடுத்தது தட்சண தெற்கில் உள்ள பூமி, குப்பாவை கொண்டாள் கலை அப்படின்னு தனியாக உள்ள இருக்கு. குத்தரம்னா குதரம், அதாவது மலை. தட்சண குதரம்னா புதிய மலை. அங்கு அகத்தியருக்கு எம்பெருமான் உபதேசித்த வரலாறு சொல்றாரு. வேலிறைவன் இயம்பிய ஞான முற்றுணர்ந்து புதிய மடுத்து இருந்தனன் முனிவன் தனிய புராணத்தில் அகத்தியருக்கு அருள் படுறதுல அதை இங்கே சொல்றார். அடுத்தது அருணகிரி பெருமான் வயலூர் அனுகிரகம் பெற்ற வரலாறு இந்த பாடல் சொல்றார். அடுத்தது வண்டரை மலர்மடி சக்கரப்பள்ளிம்பர் சம்பந்தர். அதை இந்த இடத்துல வந்து நம்ம மேற்கோளாக வச்சுக்கலாம். எங்கே ஷட்பதத்திரள் மொய்த்த மனப்பொழி அந்த இடத்துல. இப்படி பல அற்புதங்கள் கொண்ட இந்த பாடல். இந்த திருப்பூரோட முதல் பகுதியில் அடிகளார் வந்து பெண்களின் மார்பகத்தை பற்றி பல பல வகையாக கூறி அதனால் உண்டாகும் மயக்கிலிருந்து விடுபட அருள் புரியுமாறு முருகப்பெருமான் வென்றார். இவ்வாறு தான் கமலமுட்டையும் துவங்குகிற திருவண்ணாமலை திருப்புகழையும் குடத்தை தகர்த்து என துவங்கும் திருக்கற்குடி திருப்புகழையும் அடிகளார் அருளியிருக்கார். செப்பு குடம் கொல்ல உடைக்கல் நம்ம முன்னாடி படிச்சிட்டோம்.
அப்படி எல்லா பொருளும் கொங்கைகளுக்கு தோற்று போயின்னு அது சொல்கிறார். முத்திரையிட்ட தனத்தை விற்பவர் பொய்க்கலவி குழல் புத்தி உற்றமை அற்றிட. இப்படி சிறப்பு பெற்ற கொங்கைகளை பொருளுக்கு விற்பவர்கள் தான் விலைமாதர்கள். அவரது இன்பத்தை நாடி செல்வோர் தாம் அரும்பாடுபட்டு ஈட்டிய பொருளை அவரதும் சிற்றின்பத்திற்காக இழப்பார்கள். விலைமாதருடைய முயக்கம் பொய் முயக்கம். அது இருட்டறையில் தமக்கு சம்பந்தம் இல்லாத பிணத்தை தழுவியது போன்றது. பொருட்பெண்டிர் பொய்மை முயக்கம் இருட்டறையில் ஏதில் பிணந்தழி அற்றும்பார் திருவள்ளுவர். இதைத்தான் குருநாதன் சொல்றார். துஷ்ட நிகிரக சக்திதர். நிகிரகம்னா அழித்தல், அடக்குதல், தண்டித்தல். தமிழ் திரைய துட்கரம் கவிதை புகலிக்கு அரசனும் நாம். திரயம்னா மூன்று, முத்தமிழை குறிக்கும். துட்கரம் அரிதில் முயன்று முடித்தல். புகலி திருப்புகலி சீர்காழிக்குரிய 12 திருப்பேர்கள் ஒன்று. புகலிக்கு அரசுனா திருஞான சம்பந்த பெருமான். தட்சண குத்தரத்தில் அகத்தியனுக்கு அருள் சொல் குருத்துவ மகத்துவம். குதரம்னா மலை, குத்திரம்னு ஒற்றுமைக்கு வந்து அகத்திய முனிவருக்கு எம்பெருமான் தமிழ் ஓதுவித்தது. குடமுனி கற்க அன்று தமிழ்ச்செவியில் பகர்ந்த குமர குரத்தி நம்ம பெருமான் என்பார் திருப்போல. சிவனி நகர் புதியவரை முனிவன் அகமகிழ இரு செவிகுடு இனிதமிழ் பகர்வோன் என்பார் திருப்போல. அகத்திய பெருமானுக்கு முருகப்பெருமான் இனிய தமிழ் மொழியும் அதன் இலக்கணத்தையும் உபதேசம் அருளினார். இதனால் தமிழ் மொழி ஏனைய மொழிகளும் உயர்ந்த மொழி என்பதும் அதன் ஆசிரியர் முருகப்பெருமான் என்பதும் அதனை உலகிற்கு உணர்த்த அதை உலகிற்கு உபகரித்த சந்தனாச்சாரியார் அகத்தியர் என்பதும் நன்கு புலனாகுது. ஷட்பதத்திரள் மொய்த்த மணப்பொழில் மிக்க ரத்ன மதில்புடை சுற்றிய சக்கரப்பள்ளி முக்கணர் பெற்றருள் பெருமாள். சட்பதம்னா ஆறு கால்கள், ஆறு கால்களுடைய வண்டுகளின் கூட்டம் மொய்க்கின்ற நறுமணமிக்க சோலைகளால் சூழப்பட்டுள்ள திருச்சக்கரப்பள்ளிங்கிற திருத்தலம். சோழ நாட்டு காவிரி தென்கரை திருத்தலம். தஞ்சாவூர் வந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருத்தலம் இருக்குது. தஞ்சாவூர் கும்பகோணம் சாலை தடத்தில் உள்ள ஐயம்பேட்டை என்ற ஊரில் நெடுஞ்சாலையின் ஓரத்திலேயே சற்று உள்ளடங்கி இந்த கோயில் இருக்குது. சாலையில் திருக்கோயிலுடைய பெயர் பலகை இருக்குது. ஐயம்பேட்டை என்னும் பெயரில் பல ஊர்கள் இருப்பதனால வழக்கில் இந்த ஊரை தஞ்சாவூர் ஐயம்பேட்டைன்னு சொல்லுவாங்க. ஊர் பேர் வந்து அதாவது ஊர் பேர் வந்து ஐயம்பேட்டை, கோயில் இருக்கும் பகுதி வந்து சக்கரப்பள்ளி. இறைவருடைய பேர் வந்து சக்கரவாகேஸ்வரர், இறைவியார் வந்து தேவநாயகி, தலைமரம் வந்து வில்வம், தீர்த்தம் வந்து காவிரி. திருஞான சம்பந்த பெருமான் வழிபட்டு திருப்பதியம் பாடப்பட்ட தலம். திருச்சக்கரப்பள்ளி பாடல் பெற்ற திருத்தலத்தை முதலாவது கொண்ட சப்தமங்கை தலங்களில் இது முதலாவது தலம். சக்கரமங்கை, அரியமங்கை, சூலமங்கை, நந்திமங்கை, பசுமங்கை, தாளமங்கை, புள்ளமங்கை ஆகிய ஏழும் பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, மகேந்திரி, சாமுண்டி ஆகிய முதலிய சப்தமாதர்களும் சப்த ரிஷிகளும் வழிபட்ட சப்தமங்கை தலங்கள் அப்படின்னு சொல்கிறோம். திருமால் சிவபெருமானை வழிபட்டு சக்கராயுதம் பெற்றதால் இந்த திருத்தலத்திற்கு திருச்சக்கரப்பள்ளின்னு பெயர் பெற்றதாம். சக்கரவாள பறவை வழிபட்டதால் இறைவன் சக்கரவாகேஸ்வரன் பெயர் பெற்றார். முருகப்பெருமான் ஒரு திருமுகமும் நான்கு திருக்கரங்களும் கொண்டு வள்ளி தெய்வ யானை சமேதராய் கிழக்கு நோக்கி எழுந்து அருள் பாலிக்கிறார். மயில் முருகப்பெருமானின் முன்புறம் இருக்கு. இந்த அற்புதமான தலத்து பெருமான்ட்ட வேண்டுகிறார், முருகா விலைமாதர் ஆசை அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடியிலும் திருச்சக்கரப்பள்ளி அமர் பெருமான் திருவும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேலும் முருகனுக்கு அரோகரா. முருகாசனம் குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எல்லாம் வல்ல பழனியாண்டவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.